என்னை சுத்தி என்ன நடக்குதுன்னே தெரியல.
ஏய் நில்லு, நேற்று உங்ககிட்ட என்ன சொல்லி அனுப்புனேன்? இன்னைக்கு ஈவினிங்குள்ள பணம் என் கைக்கு வரணும்னு அவ்வளோ சீரியஸாக சொல்லி அனுப்புனா, நீ என்னடானா என்னமோ மாமியார் வீட்டுக்கு வர மாதிரி ரொம்ப கூலாக ஆடி அசைஞ்சு வர. உனக்கு பயம் விட்டு போச்சுல்ல? அந்த கிரெடிட் கார்டை நான் எடுக்கவே இல்லைன்னு நேற்று ரொம்ப பெருசாக சீன் போட்டேன். ஆனால் அந்த குற்ற உணர்ச்சி கொஞ்சம் கூட உன் முகத்தில் தெரியவே இல்லையே. இந்த வீட்டில் உன்னை கேள்வி கேட்கறதுக்கு யாருமே இல்லை. அதனால தான் நீ செஞ்ச தப்புக்கு நானே உன்னை போலீஸில் பிடிச்சி கொடுத்து உன்னை இந்த வீட்டை விட்டு துரத்திடலான்னு முடிவு பண்ணியிருக்கேன்.
சிவா, எதுவா இருந்தாலும் சடனா எடுத்தோம் கவுத்தோம்னு முடிவு பண்ண முடியாது.
ஆமா சிவா, ருத்ரா சொல்ற மாதிரி ஒரு காரியத்தை நாம செய்யறதுக்கு முன்னால ஒரு தடவைக்கு பல தடவை யோசிச்சு தான் செய்யணும். ஒருவேளை அவசரத்துல நாம ஏதாவது செய்ய போய் அது பின்னால தப்பாயிருச்சுன்னா அது எல்லாருக்குமே தர்ம சங்கடம் ஆயிடும்.
அத்தை மாமா ப்ளீஸ், நீங்கள் இவளோட விஷயத்தில் தலையிடாதீங்க. நீங்கள் நினைக்கிற அளவுக்கு இவ ரொம்ப நல்லவளும் இல்லை, இவளுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுற அளவுக்கு அவ்வளோ வேர்த்தும் இல்லை. அத்தை, நீங்கள் இவளோட விஷயத்தில் ஒவ்வொரு வாட்டியும் தலையிடுறதுனால தான் நானும் சைலண்ட்டாக ஒதுங்கி போகிறேன். ஆனால் இதுக்கப்புறமும் என்னால் அப்படி இருக்க முடியாது அத்தை. ப்ளீஸ், இதை மற்றவங்க புரிஞ்சுக்கிறாங்களோ இல்லையோ, அட்லீஸ்ட் நீங்களாவது புரிஞ்சுக்கோங்க. இவ தேவையில்லாமல் என்னோட விஷயத்துலலாம் மூக்க நுழைச்சிக்கிட்டு இருக்கா. அதையும் மீறி இன்னைக்கு என்னோட ஈகோவை டச் பண்ற மாதிரி என்னோட கிரெடிட் கார்டை எடுத்துட்டு போய் அங்க நகை கடையில ஸ்வைப் பண்ணது மட்டும் இல்லாம இவ தான் என்னோட பொண்டாட்டின்னு அந்த கடையில இருக்கிற மேனேஜர் கிட்ட சொல்லிட்டு வந்திருக்கா. அப்படின்னா இதுக்கெல்லாம் என்ன அர்த்தம் அத்தை? நீங்களே சொல்லுங்க.
சிவா, உன்னோட சிச்சுவேஷன் எனக்கு புரியுது. ஆனா ஏதோ தப்பு நடந்திருக்கு, அது என்னன்னு முதல்ல விசாரிக்கலாம். அது வரைக்கும் கொஞ்சம் அமைதியா இருப்பா.
இதுக்கு மேல எப்படி அத்தை அமைதியா இருக்க முடியும்? கண்ணுக்கு முன்னாடி எவ்வளவு பெரிய தப்பு நடந்தாலும் அதை பார்த்துக்கிட்டு பொறுமையா போற அளவுக்கு நான் ஒன்றும் பெரிய மகான் இல்லை. நானும் சாதாரண மனுஷன்தான். தப்பு நடந்தா அதை உடனே தட்டி கேட்கணும்.